இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நான் சொல்ல போற கதை இப்போ உள்ள நாகரிக காலத்துல நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குற உண்மை சம்பவங்களை அடிப்படையா வச்சு சொல்ற கதை தான் இது. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? வசந்திற்கு வயது ஆக ஆக ஒன்றும் முடியவில்லை. என்னடா இந்த வாழ்க்கை என நினைக்காத நாளில்லை. எப்படியெல்லாம் வாழ ஆசைப்பட்டேன் என நொந்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை. இருபது வயது வரை தாயின் பாசத்தில் இந்தியாவில் வளர்ந்து சொர்க்கம் என்றால் அது அமெரிக்காதான் என்ற மாயையை மனதில் நினைத்து மேற்படிப்பு வேலை என எதுவாக இருந்தாலும் அங்கேதான் என முடிவெடுத்து இதோ இருபது ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டன. மேற்படிப்புக்கு அமெரிக்கா வந்த முதல் தினம் வாழும் வரை இந்த மண்ணில்தான் இருப்பேன் என சபதம் எடுத்து பின் கல்லூரியிலேயே ஒரு இந்திய பெண்ணை விரும்பி பெற்றோர் சம்மதத்துடன் அவளை மணம் முடித்தான். இவையெல்லாம் நேற்று நடந்தது போல் இருக்கிறது. உத்தியோகம், திருமண வாழ்க்கை, மேற்கத்திய கலாச்சாரம் ஆரம்பத்தில் எல்லாம் இனிக்கத்தான் செய்தன. அம்மாவின் நினைவுகள் கொஞ்சம் விலகிச் சென்றன. மனைவி அவள் தாயுடன் சேர்ந்தே இவனுடன் வாழ ஆரம்பித்தாள். முதலில் ஒன்றும் பெரிதாக தோன்றாவிட்டாலும் போக போக இவனின் இந்திய ஆண் மனம் மனைவி அவள் தாயை கவனித்துக் கொள்வதும் அவளுக்கு செலவழிப்பதும் அவ்வளவாக ஏற்க முடியவில்லை. அவளும் மெத்த படித்தவள்தான். சம உரிமையை பேசிய நேரங்களில் இவனும் ஆதிக்கம் செலுத்தினான். விளைவு சில வருடங்களிலேயே விவாகரத்து. ஆனால் இருவரின் கையில் அழகான பெண் குழந்தை. இவனுக்கு குழந்தையின் மேல் பிரியம் அதிகம். வழக்கில் விவாகரத்து கிடைத்தாலும் குழந்தை இவனிடம் வாரத்தில் ஐந்து நாட்களும் தாயிடம் இரண்டு நாட்களும் வளர வேண்டும் என்று தீர்ப்பானது. இவனுக்கு அதிக மகிழ்ச்சிதான். அக்கறையாக வளர்த்தான். மனைவி இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாள். அவளுக்கு இந்த முறை ஆண் குழந்தை பிறந்திருந்தது. இவனின் மகள் அதன் தாயிடம் வார இறுதியில் சென்று வந்து திரும்பும் பொழுதுகளில் தம் தம்பியை பற்றியே பேசிக் கொண்டிருப்பாள். முதலில் குழந்தையை வளர்ப்பது சுலபமாக தோன்றினாலும் பெண் குழந்தை வளர வளர இவனின் அலுவலக சுமையும் அதிகரிக்க வீட்டில் ஒரு பெண் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. ஆனால் அவனின் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவனுடன் அமெரிக்காவில் வந்து தங்க முடியவில்லை. அவன் தந்தையோ குழந்தையை வளர்க்கும் பொறுப்பிலிருந்து விலகிக்கொள் என அறிவுரை கூறினார். டேய், நீ இருப்பது மேற்கத்திய நாடு, வேறு கலாச்சாரம். அங்கு நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு குழந்தையை வளர்த்தாலும் பதினெட்டு வயதில் அது உன்னை விட்டு பறந்துடும். அதற்காக நீ ஏன் இவ்வளோ அலட்டிக்கிற? அந்த குழந்தையை அதோட அம்மா கிட்டே விட்டுடு, பேசாம நீ இந்தியா வந்துடு என்று ஏதேதோ பேசினார். இவனுக்கு அது ஏற்புடையதாக இல்லை. தன் பெண் குழந்தையை தானே வளர்ப்பேன் என்று சபதம் எடுத்தான். சில நேரங்களில் அது மிகவும் சிரமமாக இருந்தது.
தாயின் வற்புறுத்தலில் மீண்டும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். அவளுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையால் முன்பே விவாகரத்தாயிருந்தது. அவள் நல்ல பணக்காரி. அவள் இவனை எதற்காக திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தாள் என்று தெரியவில்லை. இவன் குழந்தையிடம் அவ்வளவு பாசமாக நடந்து கொள்ளவில்லை. கொடுமைக்காரி இல்லை என்றாலும் இந்த குழந்தை எப்படியும் ஒரு நாள் பிரிந்து சென்றுவிடப் போகிறது. பாசமோ மெனக்கடல்களோ தேவையில்லை என்பது அவள் எண்ணம். அவளுக்கு கணவனை பற்றிய எதிர்பார்ப்புகள் வேறு. இவன் தேவையோ குழந்தையையும் வீட்டையும் பார்த்து கொள்ள ஒரு பெண். முடிவு, இருவருக்கும் இந்த திருமண பந்தம் ஏமாற்றமே. பிரியவில்லை என்றாலும் ஊருக்காக ஒரு உறவு, அவ்வளவுதான். அவளிடம் பணம் எக்கச்சக்கம் உள்ளது. வெளியில் சென்றோமா, பொருட்களை வாங்கினோமா என ஒரு வாழ்க்கை. விளைவு, ஒரு சமையற்காரியை வைத்து வீட்டு வேலைகள் நடந்தன. அவளை சொல்லியும் குறையில்லை என்று நினைத்து கொண்டான். பெண் குழந்தை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அவளின் தேவைகளை பூர்த்தி செய்ய இவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். இந்த வாழ்க்கை ஏன் இப்படியானது? முதல் மனைவியுடன் சில சமரசங்கள் செய்து கொண்டிருந்தால் ஒருவேளை இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்திருக்க வேண்டாம் என்று சில சமயங்களில் இவனுக்கு தோன்றும். காலம் கடந்து யோசிப்பதில் எந்த மாற்றங்களும் நிகழப்போவதில்லை. சொர்க்கம் என நினைத்து வந்த இடம் இப்போது நரகமாகி கொண்டிருக்கிறது அவனுக்கு. சிறு வயதில் அவனின் தந்தை அவனிடம் விளையாட்டாக கூறுவார், டேய், உனக்கு எப்போதும் பொண்ணுங்களால பிரச்சனைதான் என்று கூறுவார். அவன் கூட ஏதோ தான் மிகவும் ஸ்மார்ட்டாக இருக்கிறோம், நிறைய பெண்கள் தன் பின்னால் வந்து தொந்தரவு செய்வார்கள் என்பதை தான் அப்பா இப்படி சொல்கிறார் என்று நினைப்பான். ஆனால் வாழ்க்கை சக்கரம் சுழல சுழலதான் அவனுக்கு பிரச்சனை என்ன என்பது ஒவ்வொன்றாக புரிந்து கொள்ள முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.